Hi friends, welcome to Vennila vlog. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாமா? இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து பீர்க்கங்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, அப்புறமா அவரைக்காய் பொரியல் தான் பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பீர்க்கங்காய் குழம்புக்கு ஒரு பேனில் வந்து ஆயில் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பல்லாரி ஆட் பண்ணிக்கலாம். பல்லாரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து 2 மிளகா காரத்துக்கு போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளியாக பொடியாக நறுக்கி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும், தக்காளி மேஷ் ஆகிற வரைக்கும் வதங்க விடணும். அது கூடவே மஞ்சள் தூள் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம முதலே போட்டுடணும். நல்லா அதுவும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மசால் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பீர்க்கங்காயை நம்ம அதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா பீர்க்கங்காய் வந்து உடனே வெந்துடும். ஸோ அதனால் உருளைக்கிழங்கு தான் முதல்ல போட்டேன். ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஃபைனலாக குழம்பு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு குழம்ப தாளிச்சு விட்டாச்சு. அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. இந்த குழம்பு செஞ்சு பார்க்காதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாதத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு பொரியல் வந்து நான் அவரைக்காய் பொரியல் தான் பண்ணேன். அதுக்கு அவரைக்காய், பல்லாரி இதை நல்லா கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பல்லாரி ஆட் பண்ணிக்கிட்டேன். பல்லாரியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அவரைக்காயை சேர்த்துக்கிட்டேன். அவரைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு ஏற்ற சால்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் மசால் பொடி எதுவும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துக்கிட்டேன். இதுதான் நம்ம வீட்டு சமையல். சுட சுட ஆவி பறக்க நல்ல உதிரியான சாப்பாடு. அதுக்கப்புறமா வந்து அந்த உருளைக்கிழங்கு பீர்க்கங்காய் இன்றைக்கி ஸ்பெஷலே வந்து அந்த குழம்பு தான். உருளைக்கிழங்கு பீர்க்கங்காய் குழம்பு. அப்புறமா பொரியல் வந்து அவரைக்காய் பொரியல். இதுதான் நம்ம வீட்டோட ஸ்பெஷல். வாங்க எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.